அன்பான உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தியானது, உபவாசம் இருந்து ஜெபித்தால் தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்பாரா, அல்லது தேவனுக்கு அனைத்து விஷயத்திலும் அனைத்து காரியங்களிலும் தேவனுக்கு நீங்கள் பயந்து நடந்தால் உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்பாரா? தேவன் என்ன சொல்ல விரும்புகிறார்? எனக்கு நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிப்பதை காட்டிலும் எனக்கு நீங்கள் பயந்து நடந்து அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் பயந்து நடக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். தேவனுக்கு பயப்படுதல் மிகவும் நல்லது. வேதமும் அப்படிதான் கூறுகிறது. தேவனும் அப்படிதான் கூற விரும்புகிறார். நீங்கள் பசியாக இருந்து ஜெபிப்பதால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நான் கூற விரும்புகிறேன். தேவனும் அதுதான் உங்களிடம் கூற சொன்னார். ஏனென்றால் நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் அனைத்து காரியங்களிலும் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். தேவன் என்ன சொல்ல விரும்புகிறார் என்று கூறுங்கள் என்று பாருங்கள். நீங்கள் பொய் கூறக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். பொய் பேசுவது அவருக்கு பிடிக்காது. விபச்சாரம் செய்யக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். அதேபோல் வேசித்தனம் பண்ணக்கூடாது. இப்படியாக அநேக காரியங்கள் இருக்கிறது. பொய் பேசுவதில் இருந்து, வேசித்தனம் பண்ணக்கூடாது என்று சொல்வதிலிருந்து, அவருடைய ஒவ்வொரு காரியத்திலும் அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். தேவன் என்ன சொல்கிறார்? மற்றவரை ஏமாற்றக்கூடாது, மற்றவரை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடாது. இப்படியாக அநேக காரியங்கள் இருக்கிறது. இப்ப லஞ்சம் வாங்கக்கூடாது. இப்படியாக அனைத்து விஷயத்திலும் நீங்கள் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். பசியாக இருந்து ஜெபிப்பது, ஜெபித்து விட்டு பசியாக அதாவது உபவாசம் இருந்து ஜெபித்து விட்டு ஆனால் பொய் சொல்லுவது, வேசித்தனம் பண்ணுவது, இப்படியான காரியங்களை அவரை எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். பெண்கள் சபையில் பேசக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக நீங்கள் நட-, நடக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக பெண்கள் போய் சபையில் பாடுவது, பாடல் பாடுவது, அப்புறம் மற்றவருக்கு உபதேசிப்பது, இப்படியான காரியங்கள் நீங்கள் செய்தால் தேவனுக்கு இது பிடிக்காத காரியம். உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் உபவாசம் இருந்து பட்டினியாக இருந்து ஜெபிப்பதை காட்டிலும் நீங்கள் தேவனுக்கு பிரியமான காரியங்கள் செய்து அவரிடம் நீங்கள் ஒரு நிமிஷம் ஜெபித்தாலும் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படியான காரியங்கள் காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். தேவனுக்கு அனைத்து விஷயத்திலும் அனைத்து விஷயத்திலும் நீங்கள் பயந்து நடக்க வேண்டும். தேவன் என்னென்ன சொல்கிறார்? பெற்றோருக்கு மதிப்பு கொடுக்க சொல்கிறார். பெற்றோரை மதியுங்கள், பெரியோர்களை மதியுங்கள், பொய்களை பேசாதீர்கள் என்று தேவன் உங்களிடம் உரைத்து சொல்கிறார். ஆனால் நீங்களோ இதெல்லாம் செய்துவிட்டு, ஆனால் நான் உபவாசம் இருந்து ஜெபித்தேன், என் ஜெபத்தை ஏன் கேட்கவில்லை என்று தேவனிடம் வாக்குவாதம் பண்ணுவது, தேவனிடம் கோபித்து கொள்வது, அவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை, என்னை என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று புலம்புவது. இப்படியான காரியங்களை செய்தால் எப்படி? நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பட்டினியாக இருந்து ஜெபம் பண்ணுவதை காட்டிலும் தேவனுக்கு அனைத்து காரியங்களும் பயந்து நடந்து ஒரு நிமிஷம் ஜெபித்தாலும் உங்களுடைய ஜெபம் நிச்சயமாகவே கேட்கப்படும். அதை விட்டுவிட்டு அனைத்து தவறுகளையும் மற்றவர்களை ஏமாற்றுவது, பொய் கூறுவது, புறம்பு பேசுவது, அவர்களை குறித்து இவர்கிட்ட சொல்வது, இவர்களை குறித்து அவர்கிட்ட சொல்வது, இப்படியான காரியங்களை செய்துவிட்டு திரும்பவும் நான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணினேன், என்னுடைய ஜெபம் கேட்கவில்லை என்று தேவனிடம் புலம்புவது, இது எந்த விதத்தில் நியாயம்? தேவனுக்கு அனைத்து காரியங்களும் நீங்கள் உண்மையாக இருங்கள். நீங்கள் அனைத்து விஷயத்திலும் உண்மையாக நடந்து நீங்கள் உங்களுடைய ஜெபம் கேட்காமல் இருக்காது. நிச்சயமாகவே அனைத்து விஷயங்களும் தேவனுக்கு பயந்து நடந்தால் அந்த ஜெபமானது நிச்சயமாக கேட்கப்படும். அப்படி இருக்க நீங்கள் அநேக தவறுகளை செய்து கொண்டு தேவனுக்கு புறம்பாக கல்லை மண்ணையும் வணங்குவது, திரும்பவும் போயிட்டு அங்கேயும் போயிட்டு ஜெபம் பண்ணுவது, இப்படியான காரியங்களை செய்வது, இப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. அவருக்கு பிடிக்காத காரியங்களை அனைத்தையும் நீங்கள் விட்டுவிட வேண்டும். ஒரு விஷயத்தை கூட இருக்கக்கூடாது. அனைத்தையும் விட்டுவிட்டு நீங்கள் தேவன் தேவனுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக கேளுங்கள். அது ஒரு நிமிஷம் மாத்திரம் ஜெபமாக இருந்தாலும் அந்த ஜெபத்தை நிச்சயமாக அவர் கேட்பார். ஆனால் நீங்கள் பட்டினியாக கடந்து நாற்பத்தெட்டு நாள், மூணு நாள், ரெண்டு நாள், ஒரு நாள் இப்படியாக ஜெபித்தாலும் அந்த ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படாது. உங்களுக்கு விளங்குகிறதா? நான் உங்களுக்கு சொல்கிறது புரிகிறதா? அதாவது ஒரு நிமிஷம் ஜெபித்தாலும் அந்த ஜெபமானது கேட்கப்படும் என்றால், நீங்கள் அவருக்கு அனைத்து விஷயத்திலும் அனைத்து காரியங்களும் அவருக்கு நீங்கள் பயந்து நடங்கள். அப்போது உங்களுடைய ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படும். நன்றி, வணக்கம்.